வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வரலட்சுமி பூஜைக்கோசம் எல்லாரும் தயாராகிட்டு இருப்பீங்க. நானும் அப்படிதான். வீட்டில் எல்லா வேலையும் க்ளீனிங் ஒர்க்கு எல்லாம் முடிச்சுட்டு ஷாப்பிங்கு எல்லாம் போயிட்டு வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால சரி இதை பற்றி வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர மகாலட்சுமி பூஜைக்கோசம் நம்ம வீட்லேயும் வேலைங்கள்லாம் இருக்குது. அதனால ஒன்று ஒன்றா செஞ்சுட்டே இருக்கேன். நானும் வீடியோ கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கேன். அது தள்ளிட்டே போயிட்டே இருக்கு. இன்னைக்கு சரி வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் வச்சு தாம்பூலம் எப்படி ரெடி பண்ணி வர சுமங்கலிக்கெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த பொருட்கள். இதெல்லாம் வந்து இப்போதான் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு எல்லா பொருட்களும் வச்சு அரேஞ்ச் பண்ணணும். நம்ம தாம்பூலத்தில் வந்து மெயினான பொருளே வந்து இந்த கூடை தான். வந்து இந்த கூடையை வந்து சூஸ் பண்ணதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கூடை வந்து நான் வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரி கூடையை தான் நான் எடுத்துகிட்டு அப்பப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நான் போவேன். ஆனால் நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லாருமே கேட்பாங்க, இந்த கூடை எங்கக்கா வாங்குனீங்க நீங்கள், இது அப்பப்போ கோயிலுக்கு வரப்போ ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு வந்துடுறீங்க, இது எங்கன்னா கிடச்சா எங்களுக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து வர மகாலட்சுமி பூஜைக்கு வந்து போன வருஷம் தட்டு கொடுத்தோம். அதுக்கு முன் வருஷம்லாம் அந்த அடுக்கு பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, அந்த மாதிரி ஸ்டீல் சாமானுங்களாம் வந்து கொடுத்துட்டே இருந்தேன் நான். இது வந்து நான் கோவிலுக்கு போகிறப்பெல்லாம் என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால தான் இந்த வாட்டி சரி இந்த மாதிரி ஒரு கூடையை வாங்கி கொடுக்கலாம், இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால எல்லாருக்கும் இதில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, ஊதவத்தி, ஒரு சின்ன நெய் பாட்டிலு, தீப்பெட்டி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ஒரு கூடை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, இந்த கூடை எனக்கு இப்போ போனீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த வாட்டி தாம்பூலம் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இதில் என்னென்ன பொருட்கள் வச்சு அரேஞ்ச் பண்ணி இந்த கூடையை அப்படியே வரப்போகிறவங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கலங்காரி ப்ளவுஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ளவுஸ் இது. இது வந்து கொஞ்சம் நல்ல ரேட்லேயே இந்த ப்ளவுஸ் நான் வாங்கியிருக்கேன் நான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தைக்கிறதுக்கே சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே எப்படியும் ஒரு 300 ரூபாய் கொடுத்து தைக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்ம கொடுக்க போகிற அந்த ப்ளவுஸ் வந்து நல்ல கொஞ்சம் நல்ல ஒரு காஸ்ட்லியான துணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். இது வந்து 1 மீட்டர். இது நல்லா இருக்குது. ஒரு ஒரு டிசைன்லேயும் நல்லா பூ போட்டு ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோடு ரொம்ப அழகாக இருக்குது இந்த ப்ளவுஸ் பிட்டு.
அதனால தான் இந்த வாட்டி வந்து ப்ளவுஸ் பிட்டுக்கு வந்து நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நல்ல துணியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, தச்சு போட்டால் ஒரு 6 மாதம்னா கூட நல்லா உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து கொஞ்சம் நல்ல ரேட்டில் வாங்கியிருக்கேன் நான். இந்த ப்ளவுஸ் பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுமே அந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது நான் இந்த ப்ளவுஸ் பிட்லாம் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் தான் வாங்கியிருந்தேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும், ஒவ்வொரு டிசைனுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நல்லா டிசைனாக இருக்கிற ப்ளவுஸ் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போவுமே வந்து நம்ம ப்ளைனான ப்ளவுஸ் தான் கொடுப்பேன் நான். இந்த வாட்டி சரி கொஞ்சம் டிசைனாக இருக்கிற மாதிரி இது இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நம்ம எல்லா சாரீக்குமே வந்து வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ராமா ப்ளூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் எடுத்து அழகாக தச்சு போட்டுக்கிட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும் பொழுது அப்படின்ட்டு இந்த ராமா ப்ளூலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து இந்த மர பச்சைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீனில் வந்து இந்த மாதிரி செக்குடு போட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுமே பார்த்து பார்த்து எடுத்தேன் நான். இது எல்லாமே ஒன்று ஒன்றும் பார்த்து நல்லா நானே பக்கத்தில் உட்காந்து இதை அழகாக செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருந்தேன் நான். அப்படியே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா ஒரு பொருள் வந்து நம்ம தாம்பூலத்தில் வச்சு தரோம்னா அந்த பொருள் வந்து அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும், ரொம்ப நாள் நல்லா யூஸ் பண்ணணும். இந்த பூஜைக்கு போயிட்டு வந்தோம், இந்த வீட்டில் ரொம்ப நல்லா இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடியவங்க ரொம்ப நல்லா இந்த பொருளெல்லாம் பயன்படுத்தணும். அதனால வந்து எப்பவுமே வந்து நல்ல பொருளாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்கிட்டு வருவேன் நான். வளையல் பார்த்தீங்கன்னா இதுவும் நான் வந்து பாரிஸில் தான் வாங்கியிருந்தேன். 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், இன்னொரு பாக்ஸ் இருக்குது. இந்த ஒரு பாக்ஸ் தான் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் வளையல்லாம் எடுத்து அப்படியே 6-6 வளையல், அரை டசன் வளையல் அப்படியே இந்த கயிறு போட்டு அப்படியே கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. எல்லாமே ஒரே டைமில் செய்ய முடியாது. அதனால் எப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைம் இருக்கோ அப்போல்லாம் இந்த மாதிரி அரை அரை டசன் வளையல்லாம் எடுத்து கயிறில் கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா தாம்பூலத்தில் வைக்கிறப்ப அப்படியே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் சீப்பு கூட பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி வாங்கியிருக்கேன். நல்லா பல்லு நல்லா பெரியசாக இருக்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி, நல்லா லாங் ஹேர் இருக்கவங்க கூட நல்லா தலையெல்லாம் நல்லா வாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே அவங்க நல்லா பயன்படுத்தணும் அப்படின்ட்டு தான் எப்பவுமே ஒரு ஒரு வரலட்சுமி பூஜைக்கும் வந்து நான் பார்த்து பார்த்து வாங்கி கொடுப்பேன் நான். கண்ணாடி பார்த்தீங்கன்னா கண்ணாடியும் நான் 3 பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்போ அதுலேருந்து எடுத்து காட்டுறேன் ஒரு கண்ணாடியை. இது கண்ணாடி கூட நல்லாயிருக்கும், நல்லா முகம் பார்க்கறதுக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா பெரிய கண்ணாடியாக வாங்கியிருக்கேன் நான். இந்த கண்ணாடி தான் எப்போவுமே நான் வருஷாந்திரம் கொடுக்கறது தாம்பூலத்தில் வைக்கிறப்போ. ஏன்னா மங்கள பொருட்களில் ரொம்ப முக்கியமானது வந்து கண்ணாடி தான். அதனால் கண்ணாடி வந்து நல்லா ஒரு முகம் பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் திட்டமான சைஸே வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் தாலி சரடு. இது வந்து ஒரு 2 கவர் வாங்கியிருக்கேன் நான்.
அப்புறம் இது வந்து மருதாணி கோனு, அப்புறம் லப்பர் பேண்டு, அப்புறம் பொட்டு, அப்புறம் ஸ்லைடு பின்னு, இதெல்லாம் வந்து நிறைய வாங்கி வச்சுருக்கேன். சரி, இப்போ வந்து தாம்பூலத்தில் வைக்கிறதுக்கோசம் வச்சு காட்டணுமே அப்படின்றதுக்கோசம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் நான். அப்புறம் வந்து பாக்கு வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டேன் நான். அப்புறம் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கு வந்து நெல்லிக்காவும் வாங்கியிருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடிச்சது வந்து நெல்லிக்காய் வச்சு வழிபாடுலாம் செய்வோம் நம்ம. அதனால் இந்த தாம்பூலத்தில் வர மகாலட்சுமி பூஜைக்கு வந்து நம்ம இந்த நெல்லிக்காவும் தாம்பூலத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லவா லட்டு. நம்ம வந்து இதில் லவா லட்டு வந்து வீட்லேயே செஞ்சு இதை நம்ம ரெடி பண்ணி நல்லா ஆற வச்சு இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் இந்த தூக்கில். இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரலாம் வாங்க. வரலட்சுமி பூஜைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்வீட்டு வைக்கணும். அதனால வந்து லவா லட்டு செய்யலாம் அப்படின்ட்டு அதனால தான் ரவையை வந்து நல்லா நெய் விட்டு இதை நான் வறுத்துட்ருக்கேன். ரவை நல்லா ஆறின பிறகு இதில் கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் போடணும். ரவையை முதல்ல நல்லா ஆற வச்சுக்கிறேன். ரவை வறுத்தோம் இல்லையா, அந்த ரவை வறுத்த கடாயிலே வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சம் பாதாம் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி, இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் பொரிச்சிக்கலாம். இது கொஞ்சம் செவந்த பிறகு அதுக்கப்புறம் திராட்சை போட்டு அதுவும் கொஞ்சம் லைட்டாக பொன்னிறமாக செவந்த பிறகு இது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ரவையில் கொட்டி நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு சர்க்கரை இதெல்லாம் போட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பால் நல்லா சூடாயிட்டிருக்கு. அந்த பால் ஊற்றி தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வருது. இப்போ வந்து திராட்சை போட்டுக்கிறேன். வரலட்சுமி பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பிரசாதம் செய்யறது வந்து நம்ம செய்வோம். சக்கரை பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் கேசரி இதெல்லாம் செய்யறதை வந்து செஞ்சு வைப்போம். சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வரவங்களுக்கும் பிரசாதமாக கொடுப்போம். இது வந்து தாம்பூலத்தை நம்ம கொடுப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒரு ஒரு லட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது வறுத்து வச்ச ரவையில் வந்து இந்த பொரிச்சு வச்ச முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு ஓரளவுக்கு நல்லா சூடு ஆறின பிறகு இதில் கொஞ்சம் சர்க்கரையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ஊற்றி உருண்டை பிடிச்சி நல்லா ஆற வச்சிட்டோம்னாலே போதும். ஒரு நாள் ஃபுல்லாக ஆறிடுச்சுனாலே போதும். நல்லா டைட்டாக கிரிப்பாக இருக்கும், அது உருண்டை உடையாது.
இது ரவை பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரவை வறுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சர்க்கரை வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். ஸ்வீட் அதிகமாக வேணும் அப்படின்றவங்க கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக போட்டுக்கலாம். ஸ்வீட்டு போதும், திட்டமான அளவு இருந்தால் போதும் அப்படின்றவங்க திட்டமாக போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மிக்சிலேயும் கொஞ்சம் சர்க்கரையை அரைச்சி இதில் கொஞ்சம் கலந்துருக்கேன். இப்போ இந்த மாவில் வந்து நல்லா பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் பால் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா சுடுது தான். சுட சுட அப்படியே எடுத்து உண்டை பிடிச்சோம்னா தான் நல்லா உண்டை உடையாமல் நல்லா ஆறின உடனே நல்லா நல்லா உண்டையாக நல்லாயிருக்கும். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உண்டை பிடிச்சிக்கலாம். சாமிக்கு வைக்க போகிறோம் இல்லையா நைவேத்தனமாக, அதனால் வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இதெல்லாம் நல்லா வறுத்து இந்த மாதிரி தட்டிலெல்லாம் கொட்டிட்டு நல்லா கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா பால் ஊற்றி இந்த மாதிரி உண்டை பிடிச்சோம்னா உண்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பால் தான் இதில் கொஞ்சம் நல்லா வெத வெதன்னு விட்டு நல்லா டைட்டாக அழுத்தி இப்படி உண்டை பிடிச்சோம்னா நல்லா உண்டை நல்லா காஞ்சிரும். இப்போ நைட்டில் செஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாவில் வந்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பால் விட்டு விட்டு இந்த மாதிரி உண்டை பிடிக்கிறேன். நான் பால் கொஞ்சம் காலி ஆயிடுச்சா, இப்போ வந்து நான் பால் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இப்போ இதோட மாவு சேர்த்து நல்லா இந்த அளவு எடுத்து இப்போ நம்ம நல்லா உண்டை பிடிச்சிக்கிட்டோம்னா நல்லா கொஞ்சம் அழுத்தமாக பிடிக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருந்தால் கூட இந்த ரவையிலே அப்படியே தொட்டுக்கலாம் நம்ம. அந்த ஈரத்தெல்லாம் நல்லா இழுத்துக்கும். இது ரெடி பண்ணி உண்டை பிடிச்சி வச்சுட்டோம். ஒரு பிளேட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு பிளேட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுதான் வந்து வரப்போகிற சுமங்கலிங்களுக்கு நம்ம தாம்பூலத்தில் வச்சு ஒரு ஒரு லட்டுல கொடுக்க போகிறோம். லட்டு பார்த்தோம்னா பிடிச்சி வச்ச உடனே நல்லா ஆறிடுச்சு. இது இப்பயே நல்லா இருக்குது. அன்னைக்கு வந்து பிரசாதத்தோட இப்போ அந்த லவா லட்டும் நம்ம கொடுக்க போகிறோம். இப்படிலாம் செஞ்சு வச்சு கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி பூஜைக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு பொருட்கள் எல்லாமே நம்ம சுமங்கலிக்கு கொடுக்குறோமோ அது எல்லாமே வந்து அபரிவிதமாக நம்ம வீட்டில் வந்து பெருகும். நல்ல ஒரு செல்வ செழிப்பும் இருக்கும்.
இது வந்து ஒரு வாட்டி ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் வந்து நிறைய பார்த்துருக்கேன். எப்படியாச்சும் நம்ம ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரிலாம் நல்லா செஞ்சு நம்ம மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடுகளை செஞ்சோம்னாலே நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அந்த அளவுக்கு அபரிவிதமாக இருக்கும். வரவங்களுக்கும் இந்த தாம்பூலத்தில் வந்து நிறைவாக இந்த பிரசாதம், அந்த பொருட்கள், மங்கள பொருட்கள் இதெல்லாம் வச்சு கொடுக்குறப்போ அவங்க எவ்வளோ நிறைவாக போகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குடும்பத்துலேயும் நல்ல சந்தோஷமும் ஆனந்தமும் வந்து நிறைஞ்சு இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வழிபாடெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே கடைப்பிடிச்சிருக்காங்க. அதை தான் வந்து இப்போ நம்மளும் வந்து பின்பற்றிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வச்சு இப்போ வந்து தாம்பூலம் வந்து வரப்போகிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கோசம் தாம்பூலம் எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ தாம்பூலத்தில் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 வெத்தலை, அதே மாதிரி வெத்தலை கூட வந்து 2 பாக்கு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 2 வாழைப்பழம். இப்போ இந்த தட்டில் வந்து இந்த தாம்பூலம் வச்சிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவும் வச்சிடுறேன். அப்புறம் வந்து 11 ரூபாய் காசு, அதுவும் இதிலே வச்சிடுறேன். 11 ரூபாய் காசு. அதுக்கப்புறம் தாலி சரடு, அதுக்கப்புறம் மருதாணி கோன் ஒன்று, அப்புறமா லப்பர் பேண்டு, அப்புறம் ஸ்டிக்கர் புட்டு, அதுக்கப்புறம் ஹேர் பின்னு, நெல்லிக்காய் வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பிட்டு, அது கூட அரை டசன் வளையல், அதுக்கப்புறம் சீப்பு, அப்புறம் வந்து கண்ணாடி, மல்லிப்பூ ஒரு துண்டு, ஒரு லட்டு போட்டுடலாம். அவ்வளோதான், லட்டு போட்டு கவரை பேக் பண்ணிட்டோம். இந்த தாம்பூலத்தோட இந்த லட்டையும் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாம்பூலம் செட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன் நான். இதோட வந்து நம்ம வரலட்சுமி பூஜைக்கு வந்து நம்ம சாமிக்கு வந்து பிரசாதம்லாம் செய்வோம் இல்லையா, அது வந்து சக்கரை பொங்கல், சுண்டல், அப்புறம் கேசரி, யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம செஞ்சு தாயாருக்கு நைவேதனம் வச்சு வரப்போகிறவங்களுக்கு நிறைவாக கொடுத்து அனுப்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாம்பூலத்தட்டு வந்து நல்லா ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே எடுத்து இந்த கூடையில் வச்சு அப்படியே நிறைவாக வரப்போகிறவங்களுக்கு தூக்கி அப்படி அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான் நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூடையை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இதுதான் வந்து நம்ம வீட்டு வரலட்சுமி பூஜைக்கு வரப்போகிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த செட்டு அப்படியே வந்து எடுத்து வரவங்க பூஜையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரப்போகிறவங்களுக்கு இதுதான் கொடுக்க போகிறேன் நான். இந்த செட்டை அழகாக தயார் பண்ணிட்டேன். இப்படி தான் ஒன்று ஒன்றும் அப்படியே வச்சு இனிமேல் எல்லாம் தயார் பண்ணி ரெடி பண்ணி வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து அன்றைக்கி நம்ம என்ன நம்ம பிரசாதம் செய்கிறோமோ அதுவும் வந்து இதில் வச்சு நான் ரெடி பண்ணுவேன். அதுவும் நான் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வளையல். இது வந்து நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய குட்டி பசங்களுக்குலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து சுமங்கலிங்களை தான் அழைக்கணுமா அப்படின்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு யார் வராங்களோ அவங்கள அழைச்சி அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்க சைஸுக்கு இந்த மாதிரி வளையல்லாம் வாங்கி வச்சு குழந்தைங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள். வரப்போகிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. கொடுத்த நம்மளுக்கும் வந்து மனசுக்கு நிறைவாக ஒரு சந்தோஷத்தை வந்து இந்த பூஜையில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு எப்படி கொடுக்குறோமோ, பெரியவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கோ இல்லையோ அப்படின்றதெல்லாம் தெரியல. ஆனால் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க. நம்ம ஸ்ட்ரீட்லேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க குட்டி பசங்கள்லாம் வருவாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆண்டி இது கொடுங்க அப்படின்லாம் வாங்கிட்டு போவாங்க. அது பார்க்கறதுக்கே நம்மளுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தாய் மகாலட்சுமியே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜைக்கு வந்து இந்த மாதிரிலாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட ஒரு 2 சுமங்கலியை வீட்டுக்கு அழைச்சி வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் இந்த தாம்பூலத்தை கொடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் வரக்கூடிய மகாலட்சுமி பூஜையில் நம்மளுக்கு நம்மளுடைய பொருளாதாரம் வந்து மேலோங்கி வர்றது வந்து நம்மளுக்கு கண்கூடாக பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்மளே இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கி வரப்போகிறவங்களுக்கு ஒவ்வொரு வரலட்சுமி பூஜைக்கும் நம்ம கொடுக்க கொடுக்க நம்மளுடைய குடும்பம் வந்து அவ்வளோ மேலோங்கி வர்றதை வந்து நம்ம கண்கூடா பார்க்கலாம். நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னா கூப்பிடுவாங்க, வாங்க மகாலட்சுமி பூஜைக்கு வந்து தாம்பூலம் வாங்கிக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் தாம்பூலம்லாம் வாங்கிட்டு வருவேன். அப்போ நான் நினச்சிப்பேன், நம்ம கூட வந்து இந்த மாதிரிலாம் தாம்பூலம்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு 25 பேருக்கு 50 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு தாய் மகாலட்சுமி வந்து நம்மளுடைய அந்த பொருளாதாரத்தை வந்து அதிக மேன்மைப்படுத்தி இருக்கிறா. அது எல்லாமே வந்து இந்த வர மகாலட்சுமி பூஜையை வந்து நம்ம கைவிடாம ஒவ்வொரு வருஷமும் நம்ம இதை கடைப்பிடிச்சு செஞ்சுட்டு வந்தாலே போதும். தாய் மகாலட்சுமி வந்து நல்ல அனுகிரகத்தை நல்ல ஐஸ்வர்யத்தையும் நம்ம வீட்டில் அருள் பாலிப்பா. இப்போ வந்து எங்களால் இந்த அளவுக்குலாம் செய்ய முடியாதுக்கா, நாங்கள் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், அதனால கொஞ்சம் பிஸியாக இருக்கிற டைமில் இப்படிலாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க கூட ஒரு 2 பேர் அழைச்சி கூட நம்மளால் முடிஞ்ச தாம்பூலங்கள் கொடுத்து அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த அடுத்த வாட்டி வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமான பூஜையை செய்யறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தாய் மகாலட்சுமி வந்து பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணுவா. நம்ம நிறைய பேர் அழைக்கலனாலும் ஒரு 2 சுமங்கலியை அழைச்சி கூட நம்ம இந்த தாம்பூலம்லாம் கொடுக்கலாம். அவங்க ரூபத்தில் தாய் மகாலட்சுமி வந்து அவளே வாங்கிக்கின்னு நம்ம குழந்தை வந்து நம்மளை அழைச்சி இந்த அளவுக்கு நம்மளுக்கு செஞ்சு இந்த பிரசாதத்தெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா, அவளை மேலும் மேலும் நல்லா மேன்மை அடைய வச்சு அவள் குடும்பத்தை ரொம்ப நல்லபடி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தாய் மகாலட்சுமி வந்து அவ்வளோ பரிபூர்ணமான ஒரு அனுகிரகத்தை பண்ணுவா. நம்ம வந்து எவ்வளோ பூஜைகள் வந்து நம்ம வீட்டில் வந்து செஞ்சாலும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச அந்த பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா தாய் வாராகியுடைய ஆஷாட நவராத்திரி வந்து இந்த 9 நாளும் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவேன் நான். அதே மாதிரி வந்து அடுத்த பூஜை அதே மாதிரி பண்ணுற பூஜைன்னு பார்த்தீங்கன்னா வந்து தாய் மகாலட்சுமியோடைய இந்த வர மகாலட்சுமி பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து இத்தனை வருஷமாக நான் வந்து அதுதான் கடைபிடிச்சிட்டு வரேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க சகோதரிகள் எல்லாருமே சரி, இந்த மாதிரி பூஜைகள்லாம் செஞ்சு தாய் மகாலட்சுமியோடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தான் மங்கள பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களால் எந்தெந்த மங்கள பொருட்கள் வச்சு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே வந்து நம்ம நிறைவாக கொடுத்தாலே போதும். அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நிறைவான பால் பொங்குறது எல்லாமே வந்து ரொம்ப சகல விதமான ஐஸ்வர்யங்கள். தாய் மகாலட்சுமி வந்து 16 செல்வத்தையும் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவா. உங்கள் அனைவரையும் வர மகாலட்சுமி பூஜையில வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.